தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்கள் உள்ளங்களை மகிழ்ச்சி அடைய செய்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம் ஐயா, உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் குடும்பத்தையும் தேடி வருகிறீரே நன்றி, திடப்படுத்துகிறீரே நன்றி, ஆசீர்வதிக்கிறீரே நன்றி, ஆளுகை செய்கிறீரே நன்றி அப்பா. வல்லமையினால் அன்பினால் எங்கள் ஒவ்வொருவரையும் கட்டி எழுப்புகிறீரே நன்றி. நீரே உடனிருந்து உற்சாகப்படுத்தி வாழ்வின் நன்மைத்தனங்களை காண செய்கிறீரே நன்றி. இந்த நாள் முழுவதும் உமக்கு புகழ்பாக்கள் பாட எங்கள் ஒவ்வொருவரையும் உருவாக்கினீரே நன்றி அப்பா. எங்களுக்கு உரு கொடுத்து ஆசீர்வதித்தீரே நன்றி அப்பா. பகல் முழுவதும் எங்களோடு பயணம் செய்த தெய்வம் இரவிலே எங்களோடு தங்கி இருப்பீராக. எங்கள் உறக்கத்தை கனவுகளை ஆசீர்வதிப்பீராக. இரவு முழுவதும் எங்களுக்கு பாதுகாவலராய் இருப்பீராக. எங்கள் ஒவ்வொருவரையும் பரிசுத்த கிருபையில் மூடுவீராக, மறைத்து பாதுகாப்பீராக. உம்முடைய அன்பான பிரசன்னம் எங்கள் ஒவ்வொருவரிலும் எங்கள் குடும்பத்திலும் நிரம்பி இருப்பதாக. இரவிலே உம்முடைய அன்பின் குரலை கனவின் வழியாய் நாங்கள் கேட்க அப்பா எங்களை ஆசீர்வதிப்பீராக. நிம்மதியான உறக்கம், ஆசீர்வாதமான கனவுகள் எங்களுக்கு கிடைக்க பெறுவதாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.